ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா வெஸ்ட் தாம்பரம் பாரதி நகரில் இருக்கிற ஒரு சின்ன குட்டி என்டர்டெயின்மெண்ட் இடத்துக்கு தான் வந்திருக்கிறோம். இங்கே
20 ருபீஸ் கட்டணுமா? மா,
என்னடா
20 ருபீஸ் கட்டணுமா?
உள்ளே போகிறோம், இப்போ உள்ளே போக போகிறோம். என்ட்ரன்ஸ் எவ்வளோன்னு தெரியல, நான் இப்போ சொல்கிறேன் கேட்டு சரிங்களா? என்ட்ரன்ஸ் வந்து ஒரு ஆளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 50 ரூபாவாம்.
400 ருபீஸ்.
நுழைவு சீட்டு அப்படி இல்லை உமா, 5 நுழைவு சீட்டு வாங்கினா தானா? வாங்கிட்டியா? ஓ சரி சரி, அப்போ வாங்கிக்கோ. ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா 5 நுழைவு சீட்டு வாங்கினா ஒரு புடவை ஃப்ரீயா. சரி ஓகே உமா, நீ எடுத்துக்கோ, புடவை வாங்கி நீ எடுத்துக்கோ.
நீங்க என்ன ஒர்க் பண்றீங்க, எங்க வரீங்க, அவ்வளவுதான். யாரா ஒருத்தர் எழுதுங்க, மீதி பேர் அந்த சைடு போயிடுங்க.
ஆஹா சரி ஓகே, எல்லாத்துலையும் எழுதணுமா?
ஒரு ரெண்டு பேர் எழுதினா கூட போதும். நீங்க இல்ல உங்க ஹஸ்பண்ட், அப்படி இல்லை நீங்க உங்க தம்பி, அந்த மாதிரி பெரியவங்க மட்டும்.
எல்லாரும் வாங்கிட்டீங்க, உள்ள கேட்க மாட்டாங்களா?
இல்ல இல்ல, இது பிரச்சனை கிடையாது. ஓகே, யாரா ஒரு ஆள் எழுதுங்க.
இந்த பத்தி எழுத நீ ஒன்று எழுத சரவணா சித்தப்பா எழுது. ஆ
இல்ல சார், இதுல மெயினான ஆள் ரெண்டு பேருக்கு போதும். அதுக்காக ஓகே,
சரவணன் சித்தப்பா ஃபோன் நம்பர்
சரி கொடுங்க, ரெண்டு எழுதிடுறோம்.
அதுக்கு சொல்ல ப்ரௌட் வந்துட்டு இருக்கேன் எங்களுக்கு. அதனால
நாங்கள் டக்கு டக்குன்னு கொடுத்துறோம்.
நீங்க
டேட்டு வந்து இன்னைக்குன்னா 16ஆ?
ஏய் 15 இன்னைக்கு இல்ல?
15.
வயசா 43.
என்னடா சித்தலையா? எப்பவும் போல எல்லா இடத்துலயும் இருக்கிற டெல்லி அப்பளம், டெல்லி அப்பளம், மிளகா பஜ்ஜி, செல்போனியன், மசாலா பூரி எல்லாம் கத்துறாங்க. எனக்கு ராட்டினம்லாம் ரொம்ப அலர்ஜி, அதனால நான் ஏறவே மாட்டேன் எதுலையும். ரொம்ப ஹைட்ல போகுது, கீழே இருந்து பார்க்கும்போதே பயம். என் தங்கச்சி என் பையனை ஏறி இருக்காங்க இந்த ராட்டினத்துல. எங்க போய் தெரியல, நான் அதை போறேன்.
பத்ரி பயந்து போய் தலையை குனிஞ்சிட்டான். நல்ல வேளை நான் ஏறல சாமி. ஏறீங்களா ரெண்டுத்துல? ஏண்டா தலையை குனிஞ்சது குனிஞ்சபடியாவே இருக்கிறான்.
கையை பாரு, தள்ளி டைட்டா பிடிச்சி.
அவ்வளவு பயமா? நான் தான் சொன்னேன்ல ஸ்பீடா சுத்துது உமான்னு. இப்படி வாங்க போறோம். பானிபூரி 50 ரூபா. அந்த பக்கம் பார்த்தீங்கன்னா மிளகா பஜ்ஜி 50 ரூபா. அதில் 3 இருக்குமா? இதுல எத்தனை பானிபூரி இருக்குன்னு தெரியல. 50 ரூபாய்க்கு 50 ரூபாய்க்கு எத்தனை பானிபூரி? 8 பானிபூரி. ஆ பானிபூரி போட்டு தருவாங்க. குழந்தைங்க வந்தால் விளையாடலாங்க, அவ்வளோதான். வேற ஒன்றும் இல்லை, பெருசாக சொல்ற அளவுக்கு இல்லை. ஆனால் எல்லாமே டிக்கெட்லாம் கொஞ்சம் எல்லாமே காஸ்ட்லியாக தான் இருக்கும். அவ்வளோதான், ஃபைனல் டச்சு. கிளம்ப போகிறோம். ஓகே, இன்னொரு வீடியோ பண்ணிட்டு வேற இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். பாய்.